Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஒடிசா சட்டமன்றத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் ஒடிசாவின் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் செயல் அனைவரிடத்திலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தள ஆட்சி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஹிஞ்சிலி மற்றும் கட்டபஞ்சி ஆகிய இரு தொகுதிகளில் நவீன் பட்நாயக் போட்டியிட்டார். ஆனால் கட்டபஞ்சி தொகுதியில் பட்நாயக் தோல்வியை தழுவினார். ஒடிசாவில் பாஜக எழுபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இதன் மூலம் நவீன் பட்நாயக் முதன்முறையாக எதிர்க்கட்சி தலைவராகிறார். இந்நிலையில் ஒடிசா சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்களின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் ஹிஞ்சிலி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொள்ள நவீன் பட்நாயக் வந்திருந்தார். அப்போது கட்டபஞ்சி தொகுதியில் வெற்றி பெற்ற லட்சுமண் பாக் உட்கார்ந்திருந்தார். பட்நாயக்கை பார்த்ததும் அவர் எழுந்து மரியாதை செலுத்தினார். அப்போது அவரிடம் நவீன் பட்நாயக், ஓ, நீங்கள்தான் என்னை தேர்தலில் தோற்கடித்ததா என்று புன்முறுவலுடன் கேட்டுவிட்டு பிறகு வாழ்த்துக்களை பரிமாறி சென்றார். நவீன் பட்நாயக்குக்கு ஒடிசாவின் முதல்வர் மோகன் சரண் மஜி உள்ளிட்ட சட்டமன்றத்தில் இருந்த அனைவரும் மரியாதை செலுத்தினர். நவீன் பட்நாயக்கின் இந்த செயல் அங்கிருந்தவர்கள் உட்பட அனைவரிடத்திலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.